சின்னஞ்சிறு குடிலிலே கன்னி மடி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்னஞ்சிறு குளிரிலே கன்னி மடி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குயில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. சின்னஞ்சிறு குடிலிலே கன்னி மடி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்னஞ்சிறு குடிலிலே கன்னி மடி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. மகளின் குளிரிலே மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குளில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குயில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு.